ரண்யாக்ஷன் ரண்யகசிபு கதைகள். முனிவர்களே, சிவபெருமானின் திவ்ய கல்யாண குணங்களை வர்ணித்து சொல்ல யாராலும் முடியாது. ஆகாயத்தில் இருக்கும் நட்சத்திரங்களையும் உலகத்தில் இருக்கும் மணலையும் மழை துளிகளையும் எண்ணி முடித்தாலும் முடித்து விடலாம். சிவபெருமானின் லீலா வினோதங்களையும் குணங்களையும் கணக்கிட யாரும் வல்லவர் அல்லர். ஆயினும் நீங்கள் அனைவருமே என்னை விரும்பி கேட்பதால் என் புத்திக்கு தோன்றிய வரையில் என் குருநாதரான வியாச பகவான் எனக்கு சொன்னது போல சொல்லுகிறேன், கேளுங்கள். முன்பு ஒரு காலத்தில் நரசிங்க ரூபம் எடுத்த மகாவிஷ்ணுவானவர் ரண்யகசிபை சங்கரித்ததும் தமது கோபாக்கினி தணியாமல் எவ்வெவர் எத்தகைய